நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ள பரஸ்பர தீர்வை வரியை மேலும் குறைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் குறித்து அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
රජයක් හැටියට අපි
அரசாங்கம் என்ற வகையில் நாம் அமெரிக்க வர்த்தக திணைக்களத்துடன் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். இந்த நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பதற்கும் கலந்துரையாடுவதற்கும் சில ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிமுறைகளை அமெரிக்கா கொண்டுள்ளது என்பதை இங்கு வலியுறுத்துகின்றேன். இது செனட் சபையிலோ அல்லது வேறு எங்கோ முன்னெடுக்கக்கூடிய விடயம் அல்ல. இந்த நட்புறவு வேறு நடவடிக்கைகளுக்கு சிறந்தது. எனினும் முழு உலகமும் ஏற்றுக்கொண்ட சில நடைமுறைகள் உள்ளன. அந்த நடைமுறைகள் ஊடாகவே நாம் செயற்பட்டோம். எமது பிரதிநிதிகள் குழு இரண்டு தலைவர்கள் அங்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியது. ஜூம் ஊடாகவும் பல தடவைகள் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. ஏதேனும் ஒரு வகையில் நேர்மறையான பதில் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த வகையில் முப்பது வீதம் என்ற வரையறைக்குள் எமது தீர்வை வரி வீதத்தை கொண்டு வர முடிந்தது. இந்த தீர்மானத்தை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்ததன் பின்னர் மேலும் எம்மால் முன்னேறி செல்ல முடியும் என எமது ஜனாதிபதி, நிதி அமைச்சின் அதிகாரிகள் கூறியிருந்தனர். இதற்கமைய இந்த பேச்சுவார்த்தையை முன்கொண்டு செல்ல நாம் தயாராக உள்ளோம். எதிர்வரும் பேச்சுவார்த்தைகளில் எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு மேலும் சாதகமான சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் எவ்வளவு தொகை என்பதை என்னால் கூற முடியாது. இந்த சந்தர்ப்பத்தில் நிதி அமைச்சிற்கும் இதனை கூற முடியாது. அவை அனைத்தும் பேச்சுவார்த்தை மட்டத்தில் காணப்படுகின்றன. இறுதி பேச்சுவார்த்தையின் இணக்கப்பாடுகளுக்கு அமைய எவ்வளவு தொகை எமக்கு கிடைக்கும் என்பது குறித்து இரு நாடுகளும் அறிவிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எமது எதிர்பார்ப்பிற்கமைய எமது அரசு அதிகாரிகளை வழிநடத்துவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
පදනම් වෙලා අපේ රජයේ නිලධාරීන් අපි මෙහෙවන්න බලාපොරොත්තු වෙනවා.
பரஸ்பர ஒப்பீட்டு தீர்வு வரி தொடர்பில் அரசாங்கம் அவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தீர்வை வரி முப்பது வீதம் வரை குறைக்கப்பட்டமை போதுமானதாக அமையாது என கூறுகின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்திடம் பாரிய பொருளாதார சக்தி உள்ளதால் அவர்கள் மீது முப்பது வீத தீர்வு வரி விதிப்பதில் பிரச்சினை இல்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் தமது தெளிவுபடுத்தலின் போது குறிப்பிட்டார்.
දැන් තියෙන ප්‍රශ්නේ සියයට
முப்பது வீதத்துக்கு கொண்டு வரப்பட்டதல்ல பிரச்சினை. நாற்பத்தி நான்கு வீதத்தை முப்பது வீதத்துக்கு கொண்டு வந்ததாக பெரிதாக கூறுகின்றார்கள் அல்லவா? நமக்கு முப்பது வீதமே விதிக்கப்பட்டுள்ளது என கொண்டாடுவதால் பலன் இல்லை. எம்முடன் போட்டி போடுகின்ற நாடுகளுக்கு இதனை விட குறைவாக விதிக்கப்பட்டுள்ளது.
පුරේ කියලා අපි කතා කරාට වැඩක් නෑ. සියයට අපිට එක්ක තරඟ කරන රටවල් ඊට වඩා අඩු නෑ.
දැන් හැබැයි යුරෝපා සංගමයටත් මේ මේ සියයට තිහක් විතර පනවලා තියෙනවානේ. එතකොට.
යුරෝපා සංගමයේ
ஐரோப்பிய ஒன்றியம் மாத்திரமல்ல, உலகிலுள்ள அனைத்து நாடுகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ளது. எமக்கு அந்த இயலுமை இருக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அது உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் எனும் போது அவர்களிடம் பாரிய பொருளாதார சக்தி உள்ளது. அவர்கள் ஒரு நாட்டின் மீது தங்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் எமது நாடு அவ்வாறு இல்லை.
තියෙනවා. ඒගොල්ලෝ මේ එක රටකින් යැපෙන්නේ නෑ. නමුත් අපේ රට එහෙම නෑ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு கூறினாலும் முப்பது வீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட தீர்வு வரி பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக ஆணையாளர் மாரோஸ் ஜெஃப்கோவிச் அண்மையில் குறிப்பிட்டார்.
இதன் மூலம் நான்கு தசம் நான்கு பில்லியன் யூரோ பெறுமதியான தற்போதைய அட்லாண்டிக் சமுத்திர வர்த்தகத்தை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாமற் போகும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஆகஸ்ட் முதலாம் திகதி வரை ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் அனைத்து முயற்சிகளையும் பேச்சுவார்த்தை மூலமான தீர்வை காண்பதற்காக பயன்படுத்த உள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக ஆணையாளர் வலியுறுத்தினார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணாவின் கருத்துக்கு இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணி இவ்வாறு பதிலளித்தது.
අපයි සිපයි මේවා කිව්වට කමක් නෑ මේ විපක්ෂ
எதிர்க்கட்சியினர் இவ்வாறு கூறினால் பரவாயில்லை. இவ்வாறான நிலை உலகம் முழுவதிலும் ஏற்பட்டுள்ள நிலையில் இதனை கொண்டு ஏதேனும் ஒன்றில் பற்றி பிடித்துக் கொண்டு மூழ்கப் போகும் ஒருவர் வைக்கோலை பற்றி பிடித்து கரை சேர்வதைப் போல இதனை வைத்துக்கொண்டு அரசாங்கத்தை தோற்கடிக்க முயல்வதானது அற்பமான விடயம் என்று நான் நினைக்கின்றேன். தற்போது இதுக்கான யோசனை என்ன? இராஜதந்திரிகள் இவை தொடர்பில் கலந்துரையாட முடியும் என இவர்கள் கூறுகின்றனர். இதனை ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறினால் ரணில் விக்ரமசிங்க இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இலோன் மஸ்குடன் பேசி இதனை நிவர்த்திப்பார் என பலரும் கூறுகின்றனர். இலோன் மஸ்கும் ட்ரம்பும் முரண்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். முடியாத கட்டத்தில் இதனை இலோன் மஸ்குக்கு கூறினால் தீர்வை வரி மேலும் இருபது வீதம் அதிகரிக்கும். ஆகவே இவ்வாறான கலந்துரையாடல்களால் இதனை செய்ய முடியாது. ஆகவே நாம் கூறுகின்றோம், அரசாங்கம் என்ற ரீதியில் மேலும் கலந்துரையாட வேண்டும். அவர்கள் கலந்துரையாடுவதாக அறிவித்துள்ளனர். அதனை தொடர்ந்தும் செய்யுங்கள், அதுவே தேவையானது. இதனை முன்னிறுத்தி இதிலிருந்து மீளலாம் என நினைப்பது இவ்வாறான வேடிக்கை. இதனால் அரசாங்கத்தை கவிழ்க்க முடியுமா? இது மிகவும் வேடிக்கையானது. வரியை குறைப்பதற்காக ராஜதந்திர ரீதியில் கலந்துரையாடுவதே முக்கியமாக உள்ளது.
තාන්ත්‍රිකව සාකච්ඡා.